நம்ம கஷ்டப்படுறப்போ வந்து நம்மளோட உறவுகள்லாம் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே. இப்போ ஒரு ஒருத்தராக வந்து அப்பா வந்து பார்த்துட்டு நம்ம ஆனந்தி அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சி அமலாவாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், எங்கள் அத்தை பசங்களாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், எல்லாருமே நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கீதா அக்கா, உஷா அக்கா, காவியா பாப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. ஏதாச்சும் ஒன்றுனா டப்புன்னு ஒரு ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டேறாங்க. எங்கெங்கே போகணும் வரணும். அப்பாவுக்கு அதுவும் வெத்தலை பாக்கு போடாமல் உங்களுக்கே தெரியும். அப்பாவுக்கு வந்து எதுவும் டீ மெயினாக டீ சாப்பிடுவாங்க, இஞ்சி சாயம் சாப்பிடுவாங்க. வெத்தலை பாக்கு போட்டு பழகிட்டு இப்போ கால் அடிபட்டதுனால வந்து நான் வாங்கி கொடுக்கல. அதனால் என்ன திட்டிக்கிட்டே இருந்தாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டேற, நீ வெத்தலை பாக்கு வாங்கி கொடுமா வாங்கி கொடுமா, ஒரு மாதிரியாக இருக்குது, வாயெல்லாம் வர வரன்னு இருக்குது அப்படின்ட்டு. என்னாட்ட ஸ்கூட்டி இல்லையா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உஷாக்கா இருக்கிறாங்க. அவங்க கேட்டுட்டாங்கங்கிறனால எங்கெங்கேயோ போய் அலைஞ்சி வெத்தலை பாக்கு அந்த இதெல்லாம் வாங்கிட்டு, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு, பழங்கள் வாங்கிட்டு எல்லாமே வேணும். அதேமாதிரி ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்றும் வீட்டில் ரெடி பண்ணுறத அப்பாவுக்கு வந்து எல்லாம் மாற்றி மாற்றி கீதாக்கா, உஷாக்கா, காவியா பாப்பா, கீழே சியாமலா பாப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. ஒரு சின்ன குழந்த இருந்தால் வந்து பார்த்துட்டு கொடுக்குற மாதிரியே அப்பாவுக்கு வந்து ஒன்று ஒன்றா இப்போ எதாக இருந்தாலும் விடாமல் வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு போகிறாங்க. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ தான் நம்ம வெளியிலேருந்து வந்திருந்தாலும் நம்ம சொந்தங்கள் பந்தங்கள் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒரு பழக்க வழக்கம் உள்ளவங்க தான். ஆனால் அவங்களாம் வந்து இவ்வளோ அன்பு காட்டுறப்ப வந்து மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்க வண்டிக்கு போகிறதுனால இப்போ நான் இங்கே என்கிட்ட வண்டியும் இல்லை, ஸ்கூட்டி. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சின்னு பார்த்தீங்கன்னா உடனே என்னை அழைச்சிக்கிட்டு இப்போ அப்பாவுக்கு டேப்லெட் வாங்கணுமா, வேறு எதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, வேறு எதுவும் எமர்ஜென்சினா வெளில பழங்கள் வேறு எதுவும் வாங்க போகணுமா, எல்லாத்துக்குமே என்னை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்படிங்கிறப்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அப்பா வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. முன்ன வந்து ரொம்ப வலினால் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா இருக்கிறாங்க அப்பா. காலும் வலியெல்லாம் நின்றுட்டு சேரு அவங்களே மாடி உட்காந்துக்கிறாங்க. நான் அந்த பக்கம் கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு போய் தான் பாத்ரூமெல்லாம் விட்றேன். இப்போ நல்லா இருக்கிறாங்க அப்பா. இப்போ அன்னைக்கெல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் அவங்களாம் சாப்பிட முடியாது, கீழே குமிய முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நல்லா உட்காந்துக்கிறாங்க அப்பா. பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் டிவி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்பாவுக்கு டிவியை போட்டு அவங்களும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா நியூஸு. நான் அப்படியே தூங்கிட்டேன். தூங்கின பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா தங்கச்சி அமலா தான் வந்தது. வந்துட்டு அப்பாவுக்கு பழங்கள்லாம் வாங்கிட்டு அப்புறம் சத்து மாவு 2 பாக்கெட் எடுத்து வந்திருக்காங்க, கஞ்சி வச்சு கொடுக்கா அப்படின்ட்டு வந்து அவ்வளோ நேரம் அப்பாட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ தான் போகிறாங்க. நான் வந்து சாப்பிடேன்னு சொன்னப்போ அப்பாவுக்கு வந்து வெண்டைக்காய் முட்டை இதே மாதிரியெல்லாம் கொடுக்க சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில். அதுக்காரங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொரியல் பண்ணி உடனே உடனே பொரியல் பண்ணி சாப்பாட்டோட கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு தான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஆச்சி வந்து சாப்பிட சொன்னால் அவங்க வீட்டில் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அங்கே போய் நான் சப்பாத்தி போட்டுக்கிறக்கான்னு சொல்லிவிட்டு, அதனால் நான் எங்களுக்கு சாப்பாடு இருக்குது, பொரியல் மட்டும் அப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேத்தி வந்து ஆனந்தி அக்கா, அண்ணன், குளமணிக்க தப்பா 3 பேருமே வந்திருந்தாங்க. கெழுவத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா நாவப்பழம் பழுக்கிறதுனால வந்து அப்பாவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட முடியும். அதனால் நிறையா நாவப்பழம் ஒரு பாக்ஸில் வச்சு கொண்டு வந்தாங்க. அங்கேயே வீட்டிலே பழுத்த பழம், வாழைப்பழம், கொய்யா பழம் இதெல்லாம் அப்பாவுக்கு கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட்ற பொருள், பல்லு இல்லையா, அதனால் சாப்பிட்றதுனால எல்லாமே கொண்டு வந்தாங்க அக்கா. அப்புறம் வந்து அவங்க காலைல வந்தவங்க. நான் எங்கேயுமே போய் இவங்க அவ்வளோ நேரம் பேசிட்டுலாம் இருந்து நான் பார்த்தது கிடையாது. வருவாங்க, ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு அவங்களுக்கு அதுக்கு தகுந்த வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பாவுக்காக இவ்வளோ நேரம் வந்து காலையில இருந்து சாயந்தரம் முடியும் அப்பாட்ட கதை பேசிக்கிட்டு, ஐயா நீங்கள் பயப்படாதீங்க, ஒரு நிமிஷம் கூட ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க, ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருப்பீங்க, சீக்கிரம் சரியாயிடும், பயப்படாதீங்க அப்படின்னு அப்பாட்ட பேசிக்கிட்டு அக்காவும் அவ்வளோ நேரம் பேசினாங்க. அப்புறம் இப்போ தங்கச்சி அம்மலாவும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் அப்பாட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ தான் போகிறாங்களே. இங்கே பாருங்கள், பொரியலுக்கு வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்குறேன். தங்கச்சி வந்து எங்கள் அம்மலா வாங்கிட்டு வந்து வீட்டிலே ரெடி பண்ண சத்து மாவு அப்பாவுக்கு கஞ்சி வச்சு கொடுக்க அப்படின்ட்டு கருப்பு கவுனி அரிசி மாவும் சத்து மாவு, அப்புறம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்துருக்காச்சு. டெய்லியும் கொஞ்சமாக இதை ஜூஸ் போட்டும் கொடுக்கலாம், உரிச்சும் கொடுக்கலாம். அப்பாவுக்கு ஜூஸ் போட்டு குடித்தா ஐஸு போடாமல் கொடுக்கலாம். அப்படியே
என் பொண்ணு அம்மலா வந்து பார்த்துட்டு போகுதுங்க. இப்போ தான் வீடியோவில் பார்த்துட்டு எல்லாருமே என்னை விசாரிச்சு
சங்கட்டப்படாதப்பா,
சௌகரியமாக இருக்கு.
அழுவாமல் பேசுப்பா.
கால் கொஞ்சம் மாதிரியாக இருக்குது இப்போது. ஆனால் எலும்பை திருப்பி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப கடுக்குன்னு இப்போ நல்லா இருக்கும், கொஞ்சம் சௌகரியமாக தெரியுது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு போகுதுவோம். கடத்தூர்லேருந்து வந்து பார்த்துட்டு போகுதுவோம். பெரிய பிள்ளைகள் அம்மலா வந்து சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு வந்து அம்மா ஆனந்தியெல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் பழம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு போகுதுவோம். ஒன்றும் பண்ணாது, சௌகரியமாகிடும் அப்படின்ட்டு. எல்லோரும் ஆரோக்கியமாக நல்ல விதமாக இருக்கணும்.
எல்லா வசதியும் இங்கே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பா நான் நல்லா இருக்கிறேன், என்னை ஆய் பார்த்துக்கும், நீ போய் ஆடு மாட்டை பார்த்துட்டு வான்னு அனுப்பி விட்டுட்டாங்க. அம்மா காலையிலே போயிட்டு சாயந்தரம் தான் வருவாங்க. அப்பா உடம்பு நல்லா இருந்ததுன்னா ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாப்புல. அது மாதிரிலாம் ரொம்ப மேய்ச்சலே இல்லாமல் இருந்திருக்குது. இப்போ அதனால தான் அப்பா சத்தம் போட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், நானும் ஆயும் வீட்டில் இருக்கிறோம், நீ போயிட்டு வா, போய் ஆடு மாடை மேய்ச்சி கட்டிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. அம்மா காலையிலே போயிட்டாங்க. நான் பசங்களை அனுப்பி விட்டு நானும் அப்பாவும் தான் இருக்கிறோம். அப்பாவுக்கு என்னென்ன தேவையோ, ஏன்னா பாத்ரூமெல்லாம் அப்பா அழைச்சிட்டு போய் விடணும். நான் வீட்டில் தான் இருக்கிறேன், நான் எல்லாமே நான் பார்த்துக்குவேன்.
அதை விட எனக்கு என்ன வேலை இருக்குது? நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதுவும் ஆகாது, சரியாயிடும், ஒன்றும் பயப்படாத மகேஷ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அப்பா சீக்கிரம் சரியாகணும். ஏன்னா முன்ன விட இப்போ ரொம்ப வலியில் கஷ்டப்பட்டாங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க. இப்போ இடத்த மாற்றி உட்கார வச்சாலும் அவங்களே அந்த மூவ் பண்ணி போய்க்கிறாங்க. எனக்கு ரொம்ப இப்போ அன்னைக்கு கூட ரொம்ப உளுந்த அன்னைக்கு ரொம்ப சங்கடமா, ஐயோ அப்பா கால் இப்படி ஆயிட்டே அப்படின்ட்டு. உங்களுக்கு எதுனா நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா நான் செத்தானாலும் எங்கள் வீட்டுக்கு வருவியாப்பா அப்படின்னு நான் கேட்பேன்.
அப்போ கூட ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லுவாப்புல அப்பா. அப்போ கூட நான் இது சந்தோஷப்படுறதா கஷ்டமாக எடுத்துக்கிறதான்னு தெரியலை. ஏன்னா நான் அடிக்கடி அதை தான் கேட்பேன், என் வீட்டுக்கு வரவே மாட்டியப்பா, நான் செத்தானாலும் நீ வீட்டுக்கு வருவியாப்பா அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. எதுவுமே நம்ம அப்பா அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு துணிச்சல் ஒன்று. இப்போ அப்பா கால் அடிபட்டது எனக்கு ரொம்ப, எங்கள் அப்பாவுக்குன்னு எங்கள் அம்மா அப்பாவுக்குன்னு நான் எந்த ஒரு ஆடம்பர செலவும் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு மீன் குழம்பு ஒரு கறி குழம்பு வச்சா கூட போய் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்டு வா, பிள்ளைகளை போய் அழைச்சிட்டு வான்னு தான் அப்பா சொல்லி அனுப்புவாப்புல. அவங்களுக்கே செலவு காசு இல்லாமல் இருந்தாலும் எனக்கு கொடுத்து கொடுத்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. 10 வருஷம் முதல்ல ஒரு உடம்பு சரியில்லைன்னா அப்பா படுத்ததே கிடையாது. அதனால பேச்சு விட முடியாமல் போகும். அப்பாவுக்கு எதுவுமே பண்ணது கிடையாது. இப்போ திடீர்னு எதிர்பார்க்காம இப்படி ஆயிட்டுங்கிறப்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, இப்போ அப்பா நல்லா இருக்கிறாங்க. எல்லோரும் அப்பா விசாரிச்சிங்க, எல்லோருக்கும் நன்றி.